கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? சிலர் என்ன தெரியுமா செய்வாங்க? ஊருக்கெல்லாம் உதவி செய்வாங்க, எல்லாரையும் பார்த்துக்குவாங்க. ஆனா அவங்கள அவங்க கவனிச்சுக்கவே மாட்டாங்க. குறிப்பா குடும்ப தலைவர்களும் தலைவிகளும் பிள்ளைகளை பார்த்துட்டு இருப்பாங்களே ஒழிய தங்களை பார்த்துக்கவே மாட்டாங்க. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். ஒன்று கொரிந்தியர் மூணு பதினாறு, நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியீர்களா? இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். கடவுள் நம்மளை ஆலயமா பயன்படுத்துறாராம். அப்பனா அந்த ஆலயத்தை நம்ம சுத்தமா வச்சுக்கணும். அதாவது உள்ளும் புறமும் நம்ம பார்த்துக்கணும், பாவம் இல்லாமல் பார்த்துக்கணும், திடகாத்தமாக பார்த்துக்கணும். ஒரு ஊரில் ஒரு செருப்பு தைக்கிற ஒரு மனிதன் இருந்தார். அவர் அந்த ஊர் முழுவதில் இருக்கிற எல்லா மனிதர்களுக்கும் செருப்பை சரி செஞ்சு கொடுத்துட்டு இருந்தார். அவர் எல்லாருக்கும் உதவி செஞ்சுக்கிட்டு இருந்ததுனால எல்லாருக்குமே அவரை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவர் துல்லியமாக வேலை செஞ்சுட்டு இருப்பார். ஆனால் அவருடைய செருப்பை அவர் சரி செய்யவே மாட்டார். ஏதோ ஒரு சரியில்லாத செருப்பை போட்டுட்டே தான் இருப்பார். செருப்பு நம்ம போடுறது ரொம்ப முக்கியம். நம்ம பாதங்களுக்கு பொருத்தமில்லாத செருப்பை போட்டோன்னா அது பல பின் விளைவுகளை கொண்டு வரும் அப்படின்றது நமக்கு தெரியும். கொஞ்ச நாள் ஆனவுடனே அவருடைய கால்களில் கொப்பளங்கள் வர ஆரம்பிச்சது. அது அவருடைய செருப்பால் தான் தெரிஞ்சும் அவர் செருப்பை சரி செய்யவே இல்லை. கொஞ்ச நாள் அந்த புண்ணெல்லாம் அழுகி அவருடைய கால்களை எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. அந்த கால்கள் இல்லாத சூழ்நிலையிலையும் அவர் செருப்பு தைக்க முற்பட்டார். ஆனால் அவரால் முடியல. நாள் அடைவில் அந்த வியாதி முத்தி போய் அவர் இறந்து போயிட்டாரு. யாரும் உதவி செய்ய முடியாத சூழ்நிலையில். அவர் ஆரம்பத்திலேயே தன்னைத்தானே கவனிச்சிருந்தார்னா இந்த நிலை அவருக்கு வந்திருக்காது. அவர் இல்லாததுனால புதுசாக ஒருத்தர் வந்து அந்த தொழிலை செய்ய ஆரம்பித்தாங்க. இப்படி தான் சில நேரம் நம்ம நிலையும் மாறிடக்கூடாது, நம்ம நிலைமையும் இப்படி ஆயிடக்கூடாது. நம்மளை நாமளே பார்த்துக்கணும். இல்லைன்னா நம்ம வேலையை வேற யாராவது செய்ய வேண்டியதாயிரும். அடுத்த கதையில் சந்திப்போம்.